வணக்கம் மக்களே. இப்போ வந்து கூலர், ஏர் கூலர் மிஷின் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு அதை தான் இப்போ காட்ட போகிறோம். பாருங்க மக்களே, எல்லாம் ஃபிட் பண்ணி செட் பண்ணியாச்சு. இதுதான் அந்த இது. இப்போ வந்து உங்களுக்கு என்ன மாதிரி, இப்போ என்ன பிரச்சனைண்டா, நான் வேலை செய்யக்க உங்களுக்கு என்ன மாதிரி செட் பண்ணி பூட்டுறது கொள்வது காட்டிலாது, அதுக்கு சாரி. ஏன்னா நான் தான் வேலை செய்யணும். அப்போ நானும் சேர்ந்து வேலை செய்கிறதால இப்போ வீடியோ எடுக்கலாத, அதால் என்ன மாதிரி செட் பண்ணி நாங்கள் வேலையை என்ன மாதிரி செட் பண்ணி பிளான் பண்ணி செய்கிறோம்னு காட்டலாது உங்களுக்கு. இதுதான் அது வந்த பாக்ஸ். அப்போ வேலை முடிஞ்ச அப்புறம் தான் நான் வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ நீங்கள் அதுக்கு மன்னிக்கணும். மறக்காமல் முதல் முதல்ல இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டன் அமர்த்தி போட்டு பாருங்க மக்களே. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு ரெண்டு முதல்ல ஒரு ரூம் பூட்டிக்காச்சு. அடுத்த ரூம் வந்து கிளாஸ், பாத்ரூமுக்கு கிளாஸும் பூட்டினது. பாத்ரூமுக்கு கிளாஸ் பூட்டினதையும் காட்டுறேன். மற்றது வந்து மற்ற ரூமுக்கு வந்து கிளாஸ் வந்து வரையில, ஒரு ரூமுக்கு தான் பூட்டினாங்க, அதையும் காட்டுறேன். இப்போ வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இதை ஆப்ரேட் பண்ணுறது, ஆப்ரேட் பண்ணி செட் பண்ணி எல்லாம் பூட்டியாச்சு. இப்போ நான் இதை போட்டு காட்ட போகிறேன் உங்களுக்கு என்ன மாதிரி வேலை செய்தான்னு செக் பண்ண தானே வேணும். பாருங்க மக்களே, கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட், இப்போ வந்து ஓகே, கரண்ட் வருது. ஓகே, சக்ஸஸாக பூட்டி முடிஞ்சது. இதுதான் கீழ் பக்கம். ஓகே, அடுத்த இது வந்து கிச்சன். இதுதான் கிச்சன். இது கிரானைட் கல்லுகள் பதிச்சு கிடக்கு. இங்கே பாருங்க எவ்வளவு நீட்டாக பதிச்சு கிடக்குன்னு. இது மேலே வந்து ஃபுல்லாக கபர்ட், இது கீழே கபர்ட். இதில் ஒரு சிங்க் ஒன்று வருமான்னு நினைக்கிறேன், அது இன்னும் போடையில். இந்த ஒரு சிங்க் ஒன்று இருக்குது. தண்ணி இருந்தால் தண்ணி வரும். அப்படியே போனோம்னா இதுதான் வெளி ஹோல். ஹோல் மாவில் பாருங்க இந்த மாதிரி அடிச்சு கிடக்குன்னு நீட்டாக. இதுதான் டோர் வந்து ஹோல் அண்ட் டோர். இது கதிரையில் எடுத்து வீட்டுக்கார போட்டிருக்குறீங்க. அடுத்த இதால் போனால் அவுட் சைட், வழியில் பீச் சைட். இது திறப்பம்.
திறந்து அப்படியே ரோட் பீச் சைட். இதுலேயே ஒரு சிங் ஒன்று கிடக்கு. சிங். இதுதான் கீழ் மாவுல், இதுக்கு பதிச்சு கிடக்குது. இது ஹோல் மாவுல். அப்படியே நீ அடுத்ததாக வந்து நாங்கள் போய் பாத்ரூமை பார்ப்போம் என்ன மாதிரி. அந்த பாத்ரூமுக்கு கிளாஸ் பூட்டினது அதை உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி என்று. பாருங்க மக்களே, இதுதான் பாத்ரூம். இதுதான் நாங்கள் இப்போ பூட்டின கிளாஸ். இது வந்து டேப் பண்ணி வச்சுருக்காரு. இது சிங்க் பாத். இது இப்போ நாங்கள் பூட்டின கிளாஸ். இது பாத்ரூம் கொமட். இது வந்து ஷவர் இருக்குது. ஷவர் இது கீழே இருக்குது. ஷவரை திறந்து பார்ப்போம். ஷவர் வேலை செய்யுது. வா, ஷவருக்கு கனெக்ஷன் கொடுக்கல அவங்க. இனித்தானே புதுசாக இது வந்து இப்போ வேலை செய்கிறாங்க. குடி வேற இங்கே இருக்கிறதுக்கு ஆட்கள் வேற போகிறாங்க. இதுதான் ஷவர் மாடல். இது பாத்ரூம் கீழ் டைல்ஸ், கீழ் டைல்ஸ். இது வந்து சுவர், பாத்ரூம் சுவர். அடுத்த அப்படியே போனால் அடுத்த ரூம். இதுலேயே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூமையும் பார்த்துக்கொண்டு லைட் கொடுத்துருக்காங்க. ஃபேன், சுவிட்ச். உங்களுக்கு கோலான் லைட் போட்டு காட்டையில் அதையும் போட்டு காட்டுறேன். அடுத்த அப்படியே போனோம்னா இதில் ஒரு பெட்ரூம் ஒன்று வருது. இப்படி இஞ்சால பார்த்தா இஞ்சால பில்டிங் கிடக்கு. இது கிளாஸ் போட்டு கிடக்கு. இதால் வெளியில் போகலாம். ஆனால் இது இந்த மொத்த பெறுமதி வந்து 5 கோடி. 5 கோடி ரூபாய்க்கு இந்த வீடு, இந்த ஃப்ளாட். இதுக்கு வந்து சோலாம்பரம் பூட்டி இருக்கிறாங்க அதில். இதுவும் ஒரு ரூம், இது ஒரு பாத்ரூம். சோலாம்பை போட்டு பார்ப்போம் என்ன மாடலாக கிடக்கும். எல்லாத்தையும் போடுவோம். பாத்ரூமுக்கு போவோம். இது பாத்ரூம். இப்போ இது நாங்கள் பூட்டின, இப்போ பூட்டின கிளாஸ். மேலே ஹீட்டர் செட் பண்ணி வச்சுக்கிறது. பாத்ரூம் டைல்ஸ், சுவரை கொட்டி கிடக்கிற டைல்ஸ். அப்படியே ஹோலுக்கு போய் உங்களுக்கு லைட்டை போட்டு காட்டி போட்டு வேலை முடிஞ்சுது. உள் சோலாம்ப பார்ப்போம். கோல்.
இதில் ஒரு சுலாம்பு, அதில் கிச்சன் முன்பக்கத்து அதில் ரெண்டு சுலாம்பு இப்படி இருக்கிறாங்க. ஓகே, நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.